குயில் சத்தம். அதை ஆன் பண்ணுங்க. என்னோட லைவ் போங்க சேனலில். எந்த சவுண்டும் போட்டுறாதீங்க. அது அதில் குருவி சத்தம். ஆன் பண்ணுங்க. ஃபுல் ஸ்க்ரீன் ஆன் பண்ணுங்க. தெரியுதா? காற்றே வரல. நல்லா குருவி சத்தம் கேட்டுன்னு இருந்துச்சு. வந்து பார்த்தா அமைதியாக இருக்கு. பட்டு இங்க வா. இங்க பாத்தீங்களா? குருவி சத்தம். ஹாய் அக்கா, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? Three G family vlogs வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். ஈவினிங்கில் இங்கே நல்லா வானம் செம்ம அழகாக இருக்கு. இது ஏன் இப்படி திரும்புது? அழகா இருக்குல்ல அந்த குருவி சத்தம் பாருங்களேன். இந்த இது லொக்கேஷன் பாருங்க, அப்படி பாருங்க, அப்படியே அழகா இருக்கும். வணக்கம் த்ரீ ஜி ஃபேமிலி vlog.
பாட்டி வந்துட்டாங்க பாத்திரம் தேய்க்க. டேய் டேய் பட்டு தள்ளி போ. டேய் கேமராவை தள்ளி விட்றான் பாரு.
இது கிட்ட குருவிலாம் வந்துச்சு, அது கடிச்சு போயிடுச்சா?
இங்க நிலா தெரிஞ்சுது, குட்டியா இருக்கு. நிலா தெரியுது.
ம்.
அங்க ஒரு நிலவு இருக்கு. இந்த பக்கம் தான் லொக்கேஷன் நல்லா இருக்கு. பட்டு கூ கூ கூ. ஏய் கீழே விழ போறீங்க வா.
இங்க பாருங்க மாமா.
ஏய் வாங்க. செந்தில் முருகன் வணக்கம். எப்படி இருக்கீங்க செந்தில் முருகன்? அன்னை ஒரு ஆலயம், அது எங்க சேனல் தான், போய் பாருங்க, நல்லா இருக்கும்.
இருக்குது.
ம்
ம்.
இல்ல
ம்.
இதா
ம்.
மரத்தில் உட்காந்துருக்கா.
கூவே மாட்டேங்குது குயில் கூவு. செந்தில் முருகன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நிறைய குயில் கூவிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா காணோம், எல்லாம் காணோம். எங்கே போச்சு தெரியல. அழகா இருந்தது. அமைதியாக உட்காந்துருக்கு பாரு அந்த குயில். சாப்பிட்டீங்களா? செந்தில் முருகன் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு சேனல் வந்து. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? டேய் பட்டு, இங்க காத்தே வரல. சில்லுன்னு காற்று வரும்னு பார்த்தா அந்த குருவி தெரியுமா? ஜூம் பண்ண எங்க அந்த மரத்தில் இருக்குல்ல, அங்கே ஒரு குருவி இருக்கு. தெரியுதா பார்ப்போம். சரியா தெரியல. ஐ, ரொம்ப தூரம் பறந்து போயிடுச்சு. உட்கார்ந்து இருக்கு கம்முன்னு. அங்கே ஒரு ஃப்ளைட்டு போகுது. காத்தே வரலையே. காற்று வரும்னு பார்த்தா இன்னும் வரல. Okay, thank you, bye bye. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். ஏய் பட்டு, இங்க வா.
சரி வாங்க, கீழே போகலாம் வாங்க.
இந்தாங்க. காத்தே வரல.
வாங்க கீழே போகலாம் வாங்க.
ஏய் பட்டு, வாங்க போலாம். எல்லாம் வாங்க போலாம். Okay, thank you.
அட இப்படி தெரியுது. ஃபர்ஸ்ட் அழகா தெரியுதா? இருட்டா தெரிஞ்சதுல ஃபர்ஸ்ட் லொகேஷனு அழகா இருந்துச்சு அது. இப்போ பாருங்க, பச்சை பச்சை தெரியுது. ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது. மேகம் மூட்டமா பறவை பறக்குது. பறந்து போச்சு எங்க நானும் காணோம். ஃபர்ஸ்ட்டு தான் நல்லா இருந்தது. அப்படியே இருட்டு வானம், மேகம் மேகம் ஓட்டமாக தெரிஞ்சிச்சு. இப்போ இன்னும் சரியாக தெரில. யார் வந்திருக்காங்க? கதமான யாரும் வந்து பத்து பேர் இருக்காங்க. தோப்புல இல்லப்பா, மாடியில இருக்கோம். செலிபிரிட்டி ஆனதும் கண்டுக்க மாட்டேன். நான் எங்க கண்டுக்கல, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்போம். செலிபிரிட்டி ஆனா கொம்பா முளைச்சிருக்கு. எப்பவுமே நாங்க ஒரே மாதிரி தான்ப்பா இருப்போம். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஓகே, thank you. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணீங்க. Bye bye, thank you. அப்பா, thank you.